பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக ஐநா பொது சபையில் நடந்த வாக்கெடுப்பில் இந்தியா பாலத்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது. வெள்ளிக்கிழமை இந்த வாக்கெடுப்பு நடந்தது. இரு நாடுகள் தீர்வை முன்வைக்கும் நியூயார்க் பிரகடனத்திற்கு ஆதரவாக இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரிட்டன் உட்பட நூற்று நாற்பத்தி இரண்டு நாடுகள் வாக்களித்தன. இஸ்ரேல், அமெரிக்கா உட்பட பத்து நாடுகள் மட்டுமே எதிராக வாக்களித்தன. பனிரெண்டு நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. என்ன நடந்தது? நியூயார்க் பிரகடனம் என்றால் என்ன? இந்த காணொளியில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த பிரகடனம் இரு நாடுகள் தீர்வை முன்வைக்கிறது. மேலும் காசாவில் உடனடி போர் நிறுத்தம், அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல், சாத்தியமான மற்றும் இறையாண்மை கொண்ட ஒரு பாலத்தீன அரசை நிறுவுதல் ஆகியவற்றையும் உள்ளடக்கியுள்ளது. மேலும் ஹமாஸை ஆயுதங்களை களைய வைத்தல், காசாவின் அரசு நிர்வாகத்திலிருந்து ஹமாஸை விலக்கி வைத்தல், இஸ்ரேல் அரபு நாடுகளிடையே உறவை இயல்பாக்குதல் மற்றும் கூட்டு பாதுகாப்பு உத்தரவாதங்களை ஏற்படுத்துதல் ஆகியவற்றையும் இந்த பிரகடனம் வலியுறுத்துகிறது. இந்த பிரகடனத்தை அறிமுகப்படுத்திய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ், மத்திய கிழக்கின் அமைதிக்கு மைய கேள்வியாக இருப்பது இரண்டு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடுகளாக இஸ்ரேல் மற்றும் பாலத்தீனம் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் அருகருகே வாழ வழி செய்யும் இரு நாடுகள் தீர்மானத்தை அமல்படுத்துவதே என்றார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் பாலத்தீன பிரச்சினை தொடர்பாக பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவால் ஒரு சர்வதேச கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இங்கிருந்துதான் நியூயார்க் பிரகடனம் தொடர்பான பேச்சு எழுந்தது. இந்த தீர்மானத்திற்கு ஐநா அவையில் இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது. அவையில் பேசிய இஸ்ரேல் பிரதிநிதி டேனி டானன், இது அமைதியை நோக்கிய நகர்வு அல்ல, இந்த அவையின் நம்பகத்தன்மையை குறைக்கும் செயல் என்றும், இந்த தீர்மானத்தால் ஹமாஸுக்கு மட்டுமே வெற்றி என்றும் விமர்சித்தார்.
This conference and the endorsement of this so-called declaration are not a serious attempt at peacemaking. These are procedural tactics, a misuse of this assembly to force through by the back door what cannot stand at the negotiating table. This one-sided declaration will not be remembered as a step toward peace, only as another hollow gesture that weakens this assembly's credibility. This is not diplomacy. It is theater, a carefully staged performance for headlines, not for peace.
அதே நேரம் இந்த தீர்மானத்தை பாலத்தீன பிரதிநிதி வரவேற்று பேசினார். மேலும் ஆதரவாக வாக்களித்த அனைத்து நாடுகளுக்கும் நன்றியும் தெரிவித்தார்.
For those who want peace, come and join us.
For those who want to save lives, come and join us. For those who want to put an end to the war in the Gaza, this aggression, come and join us. For those who want to release of the hostages and the prisoners, come and join us. For those who want to put an end to using the uh, denial of food and to impose famine against the Palestinian people in Gaza, come and join us. For those who want to rebuild and to reconstruct the Gaza Strip, come and join us. For those who want to have an end to this illegal occupation, come and join us.
முன்னதாக மேற்கு கரை சென்றிருந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, பாலத்தீன நாடு ஒருபோதும் உருவாகாது, இந்த இடம் எங்களுடையது என கூறியிருந்தார். இந்த தீர்மானத்தை இந்தியா ஆதரித்தாலும் கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் தொடர்பான ஐநாவில் நடந்த வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்தது. இந்த முடிவை இந்திய எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. இந்த பின்னணியில் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நடந்த வாக்கெடுப்பில் இந்தியா பாலத்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருப்பது பெரிய ராஜதந்திர நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பாலத்தீனத்திற்கு ஆதரவளிப்பது இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையின் ஒருங்கிணைந்த பகுதி என இந்திய வெளியுறவு அமைச்சகம் பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளது. பாலத்தீன பகுதிக்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிதான். இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் அங்கு சென்ற மோடி, பாலத்தீன மக்களின் நலன்களை பாதுகாப்பதில் இந்தியா உறுதி பூண்டுள்ளது என பாலத்தீன அதிகார சபை தலைவர் மஹ்மூத் அப்பாஸிடம் உறுதியளித்ததாக கூறினார். மேலும் அப்போது பாலத்தீனம் அமைதியான சூழலில் வாழும் ஓர் இறையாண்மை கொண்ட சுதந்திரமான நாடாக மாறுவதை இந்தியா காண விரும்புகிறது என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். அதே நேரம் இஸ்ரேலுடனும் இந்தியா ஆழமான உறவை கொண்டுள்ளது. இந்தியா இஸ்ரேலிடமிருந்து முக்கிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை இறக்குமதி செய்து வருகிறது. பாதுகாப்பு விஷயங்களில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுகின்றன. இந்த சூழலில் இந்தியா தற்போது அளித்திருக்கும் இந்த வாக்கு பேசுபொருளாகியுள்ளது.